ரொம்ப நேரம் பேச போறதில்ல. ஆஹ் பவா சார் பேசுனதுக்கப்புறம் நம்ம என்ன பேச முடியும்? ஆம், முதல்ல எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் டாக்டர் லக்ஷ்மி பிரியா ஆஹ் ரொம்ப அழகா வந்து இந்த மொழிபெயர்ப்பு பத்தி சொன்னாங்க. ஆம், மொழிபெயர்ப்பாளர் மற்றும் எழுத்தாளர் அசதாவனுடைய உரை வந்து பவா சார் சொன்ன மாதிரி மிக முக்கியமான உரை. எங்களை மாதிரி ஆஹ், இலக்கியத்துல ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான உரை. ஆஹ் நான் எல்லா வகையிலுமே ஆசீர்வதிக்கப்பட்டவனாக தான் நினைக்கிறேன். ஏன்னா போன வாரம் தான் ஆஹ் வம்சி வெளியீடா என்னோட சிறுகதை தொகுப்பு ஒன்று வெளியிடப்பட்டது. ஜெயமோகன் சார் அதை வெளியிட்டார் ஆஹ் கோயம்புத்தூர்ல. இப்போ இந்த வாரம் வந்து ஆஹ் சாருடைய இந்த புத்தகத்தை வந்து நம்ம இங்கே வெளியிடுறோம். எனக்கு வந்து முக்கியமாக இங்கே நிறைய குழந்தைகள் வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஆஹ் என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து நண்பர் வெற்றி முரசு வந்து ஆஹ் ஏற்பாடு பண்ண வாசிப்பை ஊக்குவிப்பதற்கான ஒரு நிகழ்வு இல்லையா? பெரியவங்கெல்லாம் நம்ம வாசிக்கிறதுல ஈடுபடும் போது ஆஹ் அதை வந்து நம்ம கதையா நம்ம குழந்தைகளுக்கு சொல்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ எல்லாரும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பேர் பவா சாரை வந்து அப்பான்னு தான் கூப்பிடுறாங்க. எதனால அப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா, அவர் பெண்ணா இருந்திருந்தா அவர் அம்மான்னு கூப்பிட்டுருப்பாங்க. என்ன காரணம்னா, ஒரு அப்பாவோ அம்மாவோ தான் குழந்தைகளுக்கு கதை சொல்லுவாங்க. ஒரு கதை சொல்லியா இருக்கிறதுனால தான் அவர் அப்பா அல்லது அம்மா என்று அழைக்கப்படுகிறார். அப்போ அப்பா அம்மாவா இருக்கிற நமக்கு அந்த பொறுப்பு இருக்கு, நம்ம குழந்தைகளுக்கு கதை சொல்ல வேண்டும். அதுக்கு நம்ம நல்ல புத்தகங்களை வாசிக்கணும். அது அதுதான் நான் வந்து நான் இப்போ எனக்கு சொல்லிக்கிறது, அது உங்க முன்னாடி சொல்ல விரும்புறேன். ஆம், அதே போல ஆஹ், ஏன் வந்து சினிமா இருக்கு, ஆஹ், காணொலிகள் இருக்கு, யூடியூப் இருக்கு, அதுல எல்லாம் குழந்தைகள் நம்ம நம்மளை பத்தி கத்துக்காதா, நம்ம த த- கலாச்சார பண்பாடை கத்துக்காதா அப்படின்னா, உண்மையான வாழ்க்கை இலக்கியத்துல மட்டும்தான் பதிவாயிருக்கு. நாம பார்க்குற சினிமாவோ நாம பார்க்குற காணொலிகளோ ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக எடுக்கப்படுகிறது. ஆனா இன்னைக்கு திருவண்ணாமலை அப்படின்னா வெளியில இருக்கக்கூடிய வெளி மாவட்டத்துல இருக்கிற என்ன மாதிரி ஆள்களுக்கு வந்து திருவண்ணாமலைனா திருவண்ணாமலை கோயில், ஆஹ், ஆஹ், கிரிவலம், அவ்வளவுதான் தெரியும். இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன தெருக்கள், சின்ன சின்ன விஷயங்கள், ஒவ்வொரு விஷயங்களையும் பவா சார் எழுதின நட்சத்திரங்களில் ஒளிந்து கொள்ளும் கருவறைங்கிற ஒரே ஒரு சிறுகதை தொகுப்புல இருந்து நான் கண்டுபிடிச்சேன். என்னால வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஊரா இது. இப்பதான் நான் முதல் முறையா, அஹ், ஏற்கனவே ஒரு முறை கோயிலுக்கு மட்டும் வந்திருக்கேன், ரமணாசிரமம் வந்திருக்கேன். ஆனா முதல் முறையா இன்னைக்கு தான் வந்து ஊருக்குள்ள சுத்தி பார்த்தோம். பார்க்கும்போது எல்லாம் அறிமுகமான ஊர் மாதிரியே இருந்தது. என்ன காரணம்னா, ஒரு இலக்கியம் மட்டும்தான் ஒரு நிலத்தினுடைய வாழ்க்கையை பதிவு செய்கிறது. அப்போ பெற்றோர்களாக இருக்கிற நாம குழந்தைகளுக்கு சொல்லும் போது அந்த கதைகள் இலக்கியத்திலிருந்து சொல்லப்பட வேண்டும். அதனாலதான் வந்து இந்த நிகழ்வு வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. அதற்காக நண்பர் வெற்றி மு- வெற்றி முரசுக்கு வந்து நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப எதுக்காக மொழிபெயர்க்கணும்? நம்மளுடைய புத்தகங்களை ஏன் மொழிபெயர்க்கணும்னா, நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள், இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் நாளைக்கு சிறகு விரித்து உலகம் பூரா பறக்க போறாங்க. அவங்க போய் இருக்கிற இடத்துல என்னுடைய பண்பாடு இது, என்னுடைய கலாச்சாரம் இதுன்னு கௌரவத்தோட பெருமிதத்தோட அங்க இருக்கிறவங்களுக்கு சொல்லணும்னா அவங்க மொழியில நம்முடைய இலக்கியத்தை நம்ம மாத்தணும். அது வந்து என்ன மாதிரி இந்த நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருடைய பொறுப்பா நான் நினைக்கிறேன். எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு தடவை சொன்னாரு, எவ்வளவோ தமிழர்கள் வெளிநாட்டுக்கு போறாங்க, ஒரு வாசகர் ஒரே ஒரு சிறுகதையை மொழிபெயர்த்தா கூட வருஷத்துல ஆயிரம் கதை மொழிபெயர்க்கப்படும். தமிழ்நாடுங்கிற ஒரு மகத்தான ஒரு நிலம், மகத்தான அறிவாளிகள் இருக்கிற நிலம், இப்படின்னு ஒரு நிலம் இருக்குன்னு பல பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது வந்து அவர் சொன்னாரு. ஏன்னா நம்ம தமிழ் சேர் அப்படின்னு சொல்லி நிறைய கோடிக்கணக்கான பணத்தை குவிச்சு வெளிநாடுகள்ல நம்ம அமைக்கிறோம். என்ன அதனால பலன் அடைஞ்சோம் அப்படிங்கிறது எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா இது போன்ற சின்ன சின்ன மொழிபெயர்ப்பு முயற்சிகள்னால டாக்டர் லக்ஷ்மி பிரியா மாதிரி, என்னை மாதிரி சில மொழிபெயர்ப்பாளர்கள், டாக்டர் அசதா போன்ற மொழிபெயர்ப்பாளர்கள்னால ஒரு கலாச்சார பரிவர்த்தனை நடக்குது. வெளிநாட்டு வாழ்க்கையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ரஷ்ய மண்ணில் எப்படி வாழ்க்கை நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ஒரு மொழிபெயர்ப்பு மூலமா தான் தெரிஞ்சுக்கிறோம். அதே போல நம்ம மண்ணில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா நம்ம இலக்கியங்கள் மூலமா தான் நம்ம அறிஞ்சிக்க முடியும். அதை மொழிபெயர்க்கும் போது இந்த உலக நாடுகள் இருக்கிற எல்லா வாசகர்களுக்கும் அது சென்று சேரும் போது நம்ம பெரு அப்போ பெருமிதத்தோட நம்ம தமிழன் என்று சொல்லடா அப்படிங்கிறத நம்ம அன்னைக்கு சொல்ல முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால மொழிபெயர்ப்பு வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு எனக்கு தோணுது. ஆ முத்துலிங்கம் ஐயா கனடால இருக்கார். தமிழின் மிக மகத்தான கதை சொல்லியில் அவரும் ஒருவர். அவரே வந்து ஒரு முறை சொல்லியிருக்கிறார், சந்தேகம் இல்லாமல் இந்த நாட்டின் மகத்தான கதை சொல்லி நீங்கள் தான் பவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் வந்து எப்பவுமே மொழிபெயர்ப்பை ரொம்ப வலியுறுத்துவார். அவர் இன்னும் கனடால தான் இருக்கார். அவருக்கு எண்பத்தி நாலு வயது. ஆனா ஒரு குழந்தை போன்ற சுறுசுறுப்போட இன்னைக்கும் இன்னைக்கும் நான் சொல்றார், நான் ஒரு புத்தகத்தை மொழிபெயர்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஏன்னா அவருக்கு தமிழ் மேல இருக்கக்கூடிய அந்த பற்று, அந்த அந்த ஈர்ப்பு, அந்த ஆசை, தமிழ் இந்த உலக தரத்துல கொண்டு போய் நிறுத்தணுங்கிற ஆசை வந்து அவரை அளவிட முடியாது. அதற்கு ஒரே கருவி, ஒரே மூலம் வந்து மொழிபெயர்ப்பு தான். அதுல நான் ஒரு சிறு கருவியா இருந்து பவா சாரனுடைய இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருக்கு. இதுல இந்த புத்தகத்தை வந்து இருபத்தைந்து அத்தியாயங்கள் இருக்கு. ஏற்கனவே அசதா நிறைய அதை பத்தி சொன்னாரு. ஆஹ் இது எப்படி இந்த புத்தகம் அமைக்கப்பட்டிருக்குன்னா, இருபத்தைந்து அத்தியாயங்கள்ல ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒரு மனித உணர்வை பத்தி அவர் சொல்றாரு, ஒரு எமோஷனை பத்தி சொல்றாரு. அவமானம், பசி, அந்த மாதிரி மனிதர்களை பேயாட்டம் ஆட வைக்கக்கூடிய உணர்வுகளை சொல்லி, அதுல அவர் வாழ்க்கையில கண்ட பல சம்பவங்களை சொல்லி அதை ஒரு இலக்கிய கதையோட இணைக்கிறார். அப்போ வாசிக்கிற நமக்கு வாழ்வும் இலக்கியமும் வேறு வேற அல்ல. கதை வந்து சும்மா பொழுதுபோக்குக்காக படிக்கிறது இல்ல, வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்காக படிக்கிறது அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். அதனால கண்டிப்பா நீங்க எல்லாருமே, நிறைய பேர் இந்த சொல்வழி பயணம் படிச்சிருப்பீங்க, இன்னும் வாசிக்கலைன்னா கண்டிப்பா நீங்க வாசிக்கணும். அதே போல ஆங்கிலம் தெரிந்தவர் நண்பர்களுக்கு இந்த ஜேர்னி த்ரூ வேர்ட்ஸ் இந்த இந்த புத்தகத்தையும் நீங்க பரிந்துரைக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் எல்லோருக்கும் மிக்க நன்றி. மாவட்ட ஆட்சியர் டி கே சந்திரன் ஐயா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். Thank you.